ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி கத்திரிக்காய் காரக்குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். என்னோடய மெத்தடில் நான் செஞ்சுருக்கேன். ஒரு வாணலில் ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் வச்சுட்டு கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நறுக்கி வச்ச வெங்காயத்தை போட்டுட்டு வதக்கிக்கோங்க. வதக்கும் போது இந்த குழம்புக்கு தேவையான சா சால்ட்டை ஆட் பண்ணி வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் சீக்கிரமாக வதங்கும். இது வெங்காயம் வதங்கி வரும்போது இந்த குழம்புக்கு தேவையான பூண்டு சேர்த்து வதக்கிக்கோங்க. பூண்டு வதங்கி வரும்போது இந்த குழம்புக்கு தேவையான தக்காளியை ஆட் பண்ணி தக்காளியும் வதங்கட்டும். அதுக்கப்புறம் கத்திரிக்காவை சேர்த்து கத்திரிக்காவும் வதக்கிக்கோங்க. கத்திரிக்காய் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இந்த குழம்புக்கு தேவையான குழம்பு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தனி மிளகாய்த்தூள், தனியாத்தூள் இது எல்லாமே சேர்த்துட்டு ஓரளவுக்கு ரெண்டு தடவை பெரட்டி விட்டுட்டு இந்த குழம்புக்கு தேவையான புளியை கரைச்சி இதில் ஊற்றிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் மாற்றிட்டு நல்லா கொதிக்கட்டும்னு விட்டுருங்க. இது கொதித்து கீழே இறக்குற டைமில் கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துட்டு மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து பரிமாறுங்க. இது சாப்பாட்டுக்கு, தோசைக்கு, அதுக்கப்புறம் இட்லிக்கு இதெல்லாம் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி காரக்குழம்பு வந்து அன்றைக்கி செஞ்சு அன்றைக்கே சாப்பிட்றத விட செஞ்சு வச்சுட்டு மறுநாள் செஞ்சு சா மறுநாள் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அந்த புளி, உப்பு, காரம் எல்லாமே அந்த கத்திரிக்காயில் ஆட் ஆகிட்டு சூப்பராக இருக்கும். இது நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.